வணக்கம் மக்களே. இன்று பெரும் எதிர்பார்ப்போடு இருந்த மே இருபத்தி மூன்று புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் அன்பு மகன், இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிக்கும் படைத்தலைவன் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுங்க அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஆனா வந்து படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகல. ஏன்னா வந்து சண்முக பாண்டியன் தரப்புல வந்து தியேட்டர் கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு முழு காரணம் என்னன்னா அரசியல் தலையீடு கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு லாரன்ஸ் கூட இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அப்ப இந்த படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும் கண்டிப்பா. கேட்டா வந்து தியேட்டர் கிடைக்கல, திரையரங்கம் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. இந்த திரைப்படம் மற்றொரு தேதிக்கு தள்ளி வைக்கப்படுகிறது. கண்டிப்பா இந்த திரைப்படம் வெளிவர நேரத்துல கேப்டன் ரசிகர்களுக்கு ஒரு சண்முக பாண்டியன் ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமா இருக்கும். இந்த திரை திரைப்படம் வெகு விரைவில், அதாவது இந்த ரிலீஸ் தள்ளி போயிடுச்சு, அடுத்த ரிலீஸ்ல கண்டிப்பா ரிலீஸ் ஆகணும்னு நான் கண்டிப்பா கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறும். எந்த அரசியல் தலையீடு இருந்தாலும் சரி, இந்த திரைப்படம் வெளிவந்தே தீரும். இதை யாராலையும் தடுக்க முடியாது. கேப்டன் ஆசி என்னைக்குமே சண்முக பாண்டியன் அவருக்கு கண்டிப்பா இருக்கு. தமிழ்நாட்டு மக்களோட ஆதரவும் கண்டிப்பா அவருக்கு இருக்கு. அதனால அவரை ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்நியார் பக்க பலமா இருக்காரு. தம்பி விஜய பிரபாகரனும் பக்க ஒரு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டோட இருக்கார். அதனால கண்டிப்பா இந்த திரைப்படம் வெளிவரும். இந்த ஏமாற்றம் அடுத்த வாட்டி ஏமாற்றம் இல்லாமல் ஒரு படைத்தலைவனை எல்லாரும் சினிமா தியேட்டர்ல உட்கார்ந்து பார்க்குற அளவுக்கு அடுத்த ரிலீஸ் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா அந்த தேதியை தவிர அடுத்த ரிலீஸ் அறிவிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மாற்றம் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா.